கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு அருமையான ஜீவ வார்த்தை நான் வாசிக்க கேட்டோம். கிறிஸ்து இயேசுவில் உள்ள சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. இயேசுவுக்கு எப்படிப்பட்ட ஒரு சிந்தை இருந்தது? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனித அவதாரமாய் அவர் ரூபமெடுத்து இந்த உலகத்திலே எனக்காக உங்களுக்காக மனுக்குலம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர் ஊழியம் செய்தாரே. வேதம் சொல்கிறது, அவர் தேவனுக்கு சமமானவர் என்பதை அறிந்திருந்தும் அதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி சிலுவையின் முடி பரியந்தம் அவர் தம்மை தாமே தாழ்த்தினார் என்று சொல்கிறது. தான் ஒரு கடவுள் என்பதை அவர் கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல், பெருமையாக எண்ணாமல், தன்னை முற்றிலுமாய் சிலுவையில் அவர் மரிக்கும் வரைக்கும் அவர் தன்னை தாழ்த்தினாரே, அதே சிந்தை பிரியமானவர்களே என்னிலும் உங்களிலும் காணப்பட வேண்டும் என்று இந்த வசனம் சொல்கிறது. எனவே தேவன் அவரை உயர்த்தினார் என்று நாம் பார்க்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உயர வேண்டுமா? எந்த ஒரு மனிதனுக்கு கிறிஸ்துவின் சிந்தை இருக்கிறதோ, எந்த ஒரு மனிதன் அல்லது ஒரு விசுவாசி தன்னை முற்றிலுமாய் தாழ்த்துகிறானோ அவன் தன் வாழ்க்கையில் உயர்த்தப்படுவான். பிரியமானவர்களே, பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கோ தேவன் கிருபை அளிக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய ஜனமே, உங்களில் எப்படிப்பட்ட சிந்தை காணப்படுகிறது? கிறிஸ்துவின் சிந்தையே உங்களிலும் காணப்பட வேண்டும் பிரியமானவர்களே. எனவே உங்களை ஆண்டவருடைய சமூகத்திலே வெறுமையாக்குங்கள். இயேசு பிதாவினிடத்தில், பிதாவே நான் ஒன்றுமில்லை, என்னை வெறுமையாக்கிறேன் என்று சொல்லி ஒரு நாளும் பிதாவினுடைய சமூகத்திலே தன்னை வெறுமையாக்கினார், தன்னை தாழ்த்தினார். அதே போல ஒரு நாளும் ஆண்டவரே நான் ஒரு குப்பை ஆண்டவரே, என்னால் இந்த உலகத்தில் வாழ முடியாது ஆண்டவரே, நீரே என்னை வாழ வைங்க. என்னுடைய பலன் ஒன்றுமில்லை ஆண்டவரே, என்னுடைய பலனெல்லாம் உம்முடைய பலன் ஆண்டவரே என்று சொல்லி உங்களை தாழ்த்துங்கள், வெறுமையாக்குங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களை இந்த உலகத்திலே உயர்த்துவார். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி அப்பா. இதை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த செய்தியை கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உம்முடைய சிந்தை எங்களிலும் காணப்பட வேண்டும் ஆண்டவரே. இந்த செய்தி கேட்ட பிள்ளைகளை இந்த நாளை காத்துக்கொள்ளுங்க. அவருடைய தேவைகள், பாரங்கள் எல்லாற்றையும் சந்தித்த ஆண்டவரே, உமக்குள்ளாக அவர்கள் வாழ கிருபை தாரும். இந்த நாளை காத்துக்கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.